முத்துக்கள் கொட்டிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் என் பக்கம் வரும். வித்துக்கள் கட்டிய முத்துச்சரம் என் பக்கம் வந்து பொன்முத்தம் தரும். ஒரு முத்துத்தான் உடைப்பட்டுத்தான் பூவாய் மாறும். அதை தொட்டுத்தான் அணை கட்டித்தான் பாடும் ராகம். வண்ணச்சிலை பெற்றுத் தரும் அன்பு சின்ன கிளி, கலை கற்றுத் தரும் அந்த வண்ணக்கிளி, சிந்திடாமல் வந்த தேனே சொந்தமானேன் நான். நிலவுக்குள் வண்ண மலருக்குள் தங்க நிலவுக்குள் நிலவொன்று மலருக்குள் மலரென்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகமொன்று தந்ததே.